வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அந்த சமயத்திலே இயேசு சொன்னது, பிதாவே, வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குணங்கள், அவருடைய கிரியைகள், அதன் ஞானத்தை குறித்து ஆண்டவர் விளக்கி காண்பித்துக் கொண்டிருக்கிறார். தேவனை பற்றியுள்ள ஞானம் சகல மனுஷனுடைய இருதயத்திலும் இருக்கிறது. இதை தேவன் அவர்களிடத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறார். பாவத்தின் முடிவு என்னவென்றால், தேவனுடைய கோபம் ஜனங்களுடைய அவபக்தியான காரியங்களின் மேலும் இன்னும் அவர்களுடைய நீதியின் மேலும் பரலோக ராஜ்யத்திலிருந்து வெளிப்படுகிறது. காரணம், அவர்கள் சத்தியத்தை அநீதியினாலே மறைத்து வைக்கிறார்கள். தேவனுடைய காணப்படாத குணங்கள், அர்த்தம் முடிவில்லாத அவருடைய சாமர்த்தியம், அவருடைய தெய்வீகம் உலகத்தின் சிருஷ்டிப்பின் நாட்கள் முதற்கொண்டு பார்க்க முடியும். பாவத்திலிருந்து மனுஷர்களை ரட்சிக்கும்படி தேவன் தம்முடைய சாமர்த்தியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார். தேவன் தாமே மாம்சத்தில் வெளிப்பட்டார். குற்றமற்றவராய் கறையற்றவராய் இருந்த போதிலும் மனுஷ ஜாதியின் பாவ சுமையை தாமே ஏற்றுக்கொண்டு சிலுவையில் தம்மை தாமே அவர் பலியாக ஒப்பு கொடுத்தார். இன்னும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். அதனாலே யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் தேவனிடத்திலிருந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளலாம், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம். சுவிசேஷத்தின் இது சரளமான, நேரான, இன்னும் உருக்கமான செய்தி அநேக ஞானிகளுடைய அறிவுக்கு எட்டாததாயிருக்கிறது. ஆனால் சிறு பிள்ளைகளைப் போல மெதுவாய் எளிமையான இருதயத்தோடு சுவிசேஷத்தை கேட்கிறவர்கள் அதன் மேல் விசுவாசம் வைக்கிறார்கள். அப்படி செய்து அவர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்களும் சிறு பிள்ளைகளைப் போல இருதயமுள்ளவர்களாய் இருந்து சுவிசேஷத்தின் மேல் விசுவாசம் கொண்டு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.